ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து அந்த தொழில் வளர்கிறதுக்குன்னு ஒரு டைம் ஆகும் இல்லையா?
ஆமா.
அந்த டைமை கொடுக்காம இவங்களுக்கு ஷார்ட் டைமில் இன்கம் வரணும்னு தேவையில்லாமல் தவறான ஷார்ட்கட், தவறான இல்லீகலான வேவோ இல்லை தவறான ஒரு ஷார்ட்கட்டில் ஃபைன் பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போய் பெரிய லாஸ் ஆவாங்க. கும்பகர்ணனோட ஆட்டிடியூட் இவங்களுக்கு இருக்குது. இவங்களை விட்டோம்னா இன்னும் ஸ்ட்ரெச்சு பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்வாங்க, பதினாலு மணி நேரம் கூட வேலை செய்வாங்க. அதே மாதிரி விட்டிங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் தூங்குவாங்க. முழுசாக ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்குள்ளே பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறது எப்படின்னு போய் யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பாங்க. என்னோட பிஸ்னஸ்க்கு நான் எப்படி கடன் வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ் சார்ந்த டேலண்ட்டோ ஸ்கில்லோ இவங்களுக்கு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுவாங்க. நீ போய் ஒரு நாலு பூரி போடுப்பான்னா போட தெரியாது. சரியான துறையை தேர்ந்தெடுக்கணும். அதுக்கு தான் மரபணு ஜோதிடம் உதவுது.
ஓகே.
அந்த சரியான துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் எல்லாமே வெற்றி தான். இன்றைக்கி தான் நான் கடைசியாக ஆஃபீஸ் போவேன், நாளையிலேருந்து நான் போக மாட்டேன், எனக்கு அந்த வேலையே வேணாம், அதை நான் துச்சமாக தூக்கி போடுறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் செவ்வாயினுடைய கர்மா. அதாவது வெளிநாடு போகிறது அப்படின்றது நிறைய பேர் இன்ன தேதியிலையும் பாசிட்டிவ்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது அவ்வளோ பாசிட்டிவ் கிடையாது. இல்லை இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களே வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா there is no return.
இறைதேடி நேயர்களுக்கு வணக்கம். DNA ASTROLOGY அப்படிங்கிறது பரவலாக நம்ம வந்து அறியப்பட்டுட்டே வரும். அந்த வரிசையில் டிஎன்ஏ ஆஸ்ட்ராலஜர் திரு Rahul Singaravel நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்மா.
தொழில், ஏன்னா தொழில் பண்ணணும் அப்படின்னா இந்த எயிட் ஹவர்ஸ் டியூட்டி போகிறத தாண்டி சில பேர் பார்த்துருப்போம், எட்டு மணி நேரம் வேலைக்கும் போவாங்க, சைடில் ஒரு பிஸ்னஸும் வச்சுப்பாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எந்த வேலையுமே வந்து நிரந்தரம் கிடையாது. அப்படி சின்ன தொழிலாக இருந்தாலும் சரி, சிறு தொழிலாக இருந்தாலும் பெரிய தொழிலாக இருந்தாலும் நான் தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எந்த கிரகம் வந்து நமக்கு நல்ல ஒரு மேஜராக ப்ளே பண்ணுது. ஒருவேளை நான் தொழில் பண்ணணும்னு எல்லாமே பண்ணுவாங்க, ஆனால் அதை சக்ஸஸ் ஆக மாட்டாங்க. ஸோ அதுக்கு என்ன காரணம்?
அதாவது தொழில் பண்ணணும்னு இறங்கி அதில் ஃபெயிலியர் ஆகக்கூடிய நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் ஃப்ரீக்வெண்ட்டாக ரெண்டு கர்ம பதிவு என்கிட்ட jathagam பார்க்க வந்து நான் பார்த்துருக்குறேன்.
ம் ம்
ஒன்று வந்து சனியினுடைய கர்ம பதிவு, இன்னொன்று ராகுவினுடைய கர்ம பதிவு.
சரி. ம்
இந்த ராகு கர்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு தொழிலை ஆரம்பிப்பாங்க. ஆரம்பித்து அந்த தொழில் வளர்கிறதுக்குன்னு ஒரு டைம் ஆகும் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அந்த டைமை கொடுக்காம இவங்களுக்கு ஷார்ட் டைமில் இன்கம் வரணும்னு தேவையில்லாமல் தவறான ஷார்ட்கட், தவறான இல்லீகலான வேவோ இல்லை தவறான ஒரு ஷார்ட்கட்டில் ஃபைன் பண்ணணும், கண்டுபிடிக்கணும் அப்படின்னு போய் பெரிய லாஸ் ஆவாங்க.
ம் ம் ஆமாம்.
எப்படின்னா மொதல் மாடியிலேருந்து கீழே விழ மாட்டாங்க, முப்பதாவது மாடிக்கு போய் அங்கேருந்து ஜாலியாக கீழே விழுவாங்க.
எந்திரிக்கவே முடியாத ஒரு கஷ்டம் வந்து சேரும் தொழிலில். ஏன்னா அந்த ஷார்ட்கட், குறுகிய மனப்பான்மை, இல்லைன்னா சீக்கிரம் முன்னேறணும் அப்படின்ற ஆட்டிடியூட்.
ம். ஓகே.
இந்த பூசம் விசாகம் சதயம் ஒன்று ஒன்பது பாவ சேர்க்கை இருக்கக்கூடிய நபர்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக பண்ணக்கூடிய தவறு இது.
ம், ம், ம்.
அவங்க அதிகமாக ஃபெயிலியர் ஆகிறத நம்மளால் பார்க்க முடியுது.
ஓகே.
இன்னொரு கர்மப்பதிவு எதுன்னு பார்த்தீங்கன்னா சனியினுடைய கர்மப்பதிவு.
ம்.
கடினமாக உழைக்க முடியும், ஆனால் இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க.
சரி. ம்.
Because of laziness, சோம்பேறித்தனத்தினால.
laziness.
புனர்பூசம் சுவாதி அவிட்டம் ஒன்று ஆறு பாவ சேர்க்கை, இல்லை கன்னி ராசி கன்னி லக்னம்.
ம்.
இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது. கும்பகர்ணனோட ஆட்டிடியூட் இவங்களுக்கு இருக்குது.
ஓ!
இவங்களை விட்டோம்னா இன்னும் ஸ்ட்ரெச்சு பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்வாங்க, பதினாலு மணி நேரம் கூட வேலை செய்வாங்க.
ம். சரி.
அதே மாதிரி விட்டிங்கன்னா பன்னெண்டு மணி நேரம் பதினாலு மணி நேரம் தூங்குவாங்க, எழுப்பவே முடியாது.
ஓ!
இந்த ஆட்டிடியூட் இருக்கிறதுனாலயோ என்னவோ தெரியல, ஒரு எக்ஸ்ட்ரா லேசினஸ் அவங்களுக்குள்ள வந்துடுது.
வந்துருது.
கடினமாக உழைக்கிற நேரத்தில் கடினமாக உழைக்கிறாங்க, பட் எங்கேயாவது ஒரு இடத்துல ஏதாவது ஒரு டிமோட்டிவேட் ஆகுறாங்க, இல்லை அவங்களுக்கு ஒரு செல்ஃப் டவுட் வருதுன்னா அந்த லேசினஸ், நாளைக்கு பார்த்துக்கலாம் விட்டுரு அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி அந்த லேசினஸ்ன்ற ஜோனுக்குள்ளே போயிடுறாங்க.
ம். நாளைக்கு பார்த்துக்கலாம். ம், ம்.
இதனாலேயே இன்கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறாங்க, கன்சிஸ்டண்ட்டாக இருக்கிறது இல்லை.
ம்.
ஸோ சனியினுடைய கர்மப்பதிவை கொண்ட நபர்கள் எப்படியாவது தம் கட்டி அந்த கன்சிஸ்டன்சியை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னாலே போதும், நீங்கள் வந்து ஒரு நைன்ட்டி பர்சன்டேஜ் உங்கள் லைஃப்பில் நீங்கள் சக்ஸஸ் அடைஞ்சதுக்கு சமம்.
ம்.
அது
ம். அதே மாரி சில பேர பார்த்துருக்கோம். நம்ம வந்து அ ரொம்ப நார்மலான ஒரு ஜாப் போயிட்டுருப்பாங்க. இல்லன்னா அவங்களுக்கு அந்த பிசினஸ் பண்ற ஐடியாவே இருந்திருக்காது. சும்மா ஏதோ ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க. ஒரு ஃப்ளூக்ல பார்த்தீங்கன்னா, உழைப்பு போட்டிருப்பாங்க. இருந்தாலும் அந்த லக் அவங்களுக்கு நல்லாவே வேலை செஞ்சிருக்கும். திடீர்னு பார்த்தா நல்ல பெரிய லெவல்ல பெரிய பிசினஸ் நெறைய பிரான்சைஸஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. நெறைய அவுட்லெட்ஸ் ஓப்பன் பண்ணுவாங்க. ஸோ இதுக்கு என்ன காரணமா இருக்கும்?
ரொம்ப சிம்பிள்மா. நம்ம கர்மா சார்ந்த விஷயத்தில் நம்மளோட அப்ரோச் கரெக்டாக இருக்கணும்.
ஓகே.
இப்போ நீங்கள் ஒரு துறைக்குள்ளே போகிறீங்க, தொழிலுக்குள்ளே போகிறீங்க அப்படின்னா எடுத்தோடனே நம்ம சொல்லக்கூடிய விஷயம் பணத்தை முதலீடு பண்ணாதீங்க.
ம்.
எடுத்தோடனே நீங்கள் பெரும் பணத்தை உள்ளே இறக்கி பிஸ்னஸ் பண்ணணுன்றது அவசியம் கிடையாது.
ம்.
எந்த துறையாக இருந்தாலும் அது சார்ந்த டேலண்ட்டை வளர்த்துக்கோங்க, அது சார்ந்த ஸ்கில்ஸை வளர்த்துக்கோங்க.
கண்டிப்பா.
வளர்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதுக்குள்ளே நீங்கள் போனீங்க, காலடி எடுத்து வச்சிங்கன்னா அது உங்களுக்கு பலன் தரும். அப்படி இல்லாமல் எடுத்தோடனே உங்களுக்கு நிறைய சின்ன பசங்களை நம்மளால் பார்க்க முடியுது, ஒரு யங்ஸ்டர்ஸை நம்மளால் பார்க்க முடியுது.
ம்ஹ்ஹ்ம். ம்.
முழுசாக ஒரு பத்தாயிரம் ரூபா சம்பாரிச்சிருக்க மாட்டாங்க, ஆனால் அதுக்குள்ளே பத்து லட்ச ரூபா லோன் வாங்குறது எப்படின்னு போய் யூடியூப்பில் பார்த்துட்டு இருப்பாங்க.
பார்த்துட்ருப்பாங்க.
என்னோட பிஸ்னஸ்க்கு நான் எப்படி கடன் வாங்குறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த பிஸ்னஸ் சார்ந்த டேலண்ட்டோ ஸ்கில்லோ இவங்களுக்கு இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒரு ஹோட்டல் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுவாங்க, நீ போய் ஒரு நாலு பூரி போடுப்பானா போட தெரியாது, நாலு இட்லி சுடுப்பானா சுட தெரியாது, முருகலாக தோசை ஊற்றுப்பானா ஊற்ற தெரியாது.
ஓகே. ம். ஆமா.
ஸோ இந்த மாதிரி இந்த பேசிக்கான ஸ்கில் செட்ஸை நம்ம முதல்ல வளர்த்துக்கணும்.
ம்.
அதன் பிறகு தான் அதில் பணத்தை முதலீடு போடணும்.
ம்.
ரெண்டாவது, உங்கள் கர்மா சார்ந்த ஸ்கில் செட்ஸை நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு நீங்கள் வந்து டிஸ்பிளே பண்ணும்போது, காட்சிப்படுத்தும் போதே உங்களுக்கான பணம்ன்றது உங்களை தேடி வந்துடும்.
ம், ம். ஓகே.
ஸோ அந்த அப்ரோச் சரியாக இருக்க வேண்டும்.
ம்.
டேலண்ட்டை வளர்த்துக்காம ஸ்கில்லை வளர்த்துக்காம எல்லாத்துக்கும் மேலே சரியான துறையை தேர்ந்தெடுக்கணும்.
ம்.
அதுக்கு தான் மரபணு ஜோதிடம் உதவுது.
ம். ஓகே.
அந்த சரியான துறையை நீங்கள் தேர்ந்தெடுத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு அதில் எல்லாமே வெற்றி தான்.
ம். சரியான துறை அப்படிங்கிறது நம்மளுடைய தனிப்பட்ட jathagam. அதாவது நம்மளுடைய தனிப்பட்ட விஷயத்த வச்சு நீங்களே சொல்லுவீங்களா?
கட்டாயம் நம்மளோட தனிப்பட்ட ஜாக ஜாதகத்தின் அடிப்படையில் தான் எது சரியான துறை அப்படின்றத நம்ம சஜஸ்ட் பண்ணுவோம்.
ம். ஓகே. ஆ இந்த ஜாதகத்த பத்தி பேசும்போது ஒரு கேள்வி கேட்கணும்னு நெனச்சிருந்தேன். இந்த பிறந்த நேரம் அப்படிங்கிறது அந்த அக்யூரசி துல்லியமா நெறைய பேருக்கு தெரியாது. என்னதான் ஹாஸ்பிட்டல்ல குடுத்தாலும் முன்ன பின்ன ஆக தான் செய்யும் இல்லையா? ஸோ அத வந்து எப்படி நம்ம சரி பண்ணிக்கலாம்?
இந்த பிறந்த நேரம் அப்படின்ற அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்குமே சிக்கலான ஒரு விஷயமா இருக்குது.
ஆமா.
ஏன்னா நீங்கள் டாக்டர்ஸ் கிட்ட போய் நீங்கள் கரெக்டாக எக்ஸாக்டாக டைம் கொடுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது.
முடியாது.
அவங்களுக்கு அங்கே ஒரே டைமில் மூணு டெலிவரி இருக்கும், நாலு டெலிவரி இருக்கும், அவங்க வேறு டென்ஷனில் இருப்பாங்க.
அவங்க வேற ஒரு டென்ஷன்ல இருப்பாங்க.
ஸோ அப்படி இருக்கும்போது நம்மளோட jathagam முதல்ல இப்போ நம்ம வந்து இப்போ நான் ஒரு ஆண், நீங்கள் ஒரு பெண். நான் ஆண் அப்படின்னா எனக்கு ஆணுக்கு உண்டான ஜாதகமாக இருக்கணும்.
ஓகே.
ஒரு ஆணுக்கு உண்டான jathagam அது எப்படி கரெக்டாக இருக்கா இல்லையான்னு எப்படி கண்டுபிடிக்கலான்னு பார்த்தீங்கன்னா, என்னோட லக்ன புள்ளி, என்னோட ஜாதகத்தோட ஆரம்ப புள்ளி அதுதான்.
ம். ம். ம்.
அந்த லக்ன புள்ளி ஒன்றாம் நட்சத்திர புள்ளியில் இருக்கணும், இல்லை மூணாம் நட்சத்திர புள்ளியில் இருக்கணும்.
சரி.
எய்தர் ஒன் ஆர் த்ரீ இதில் இருக்கணும்.
மூணு. ம்.
நீங்கள் பெண் அப்படின்னா உங்களுக்கு ரெண்டாம் நட்சத்திர புள்ளியில் இருக்கணும், இல்லை நான்காம் நட்சத்திர புள்ளியில் இருக்கணும்.
நான்கு.
ஒரு நட்சத்திரத்துக்கு நாலு பாதம் தான்.
ம். சரி.
இதில் அந்த odd numbers one or three அப்படின்றது மேலுக்குரியது, டூ ஆர் ஃபோர் அப்படின்றது ஃபீமேலுக்குரியது.
ஓகே.
முதல்ல இது கரெக்டாக இருக்கான்னு பார்க்கணும். நிறைய பேருக்கு இதுவே தப்பாக இருக்கும்.
ம். புரியுது.
ஸோ இது கரெக்டாக இருக்கா அப்படின்றத பார்க்கணும். இது தப்பாக இருக்கும் பட்சத்தில் நம்ம நிறைய கேள்விகள் வந்து கேட்போம் கஸ்டமர்ஸ்கிட்ட, கிளைண்ட்டுக்கிட்ட.
ம். ஓகே. ம்.
உங்களோட தந்தையோட தொழில் எது, உங்களோட தாயினுடைய சைடில் இந்த மாதிரியான இன்சிடென்ட்ஸ் நடந்திருக்கா, உங்கள் லைஃப் பார்ட்னரோட ஜாதகத்தில் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு இருக்கா, அவங்களோட ப்ரொஃபஷன் நான் சொல்கிறதோட மேட்ச் ஆகுதா அப்படின்ற மாதிரி நிறைய கேள்விகள் கேட்டு அதை ரெக்டிஃபை பண்ணுவோம்.
ஓ! ம். ஓ!
அதன் மூலமாக தான் ஜாதகத்தை நம்ம திருத்துறோம்.
ஸோ அம்மா, அப்பா அவங்களுடைய தொழில் இது எல்லாமே நீங்க பண்ணுவீங்க.
ஆமாம்,
அப்போ நமக்கு வரக்கூடிய பார்ட்னரும் என்ன மாதிரி இருப்பாங்கங்கிறதையும் சொல்லிட முடியும் இல்லையா?
டெஃபினட்டாக சொல்ல முடியும்,
சொல்ல முடியும். என்ன கேரக்டர்ல இருப்பாங்க? எல்லாம் சொல்ல முடியும்.
டெஃபினட்டாக சொல்ல முடியும்.
ஓகே. ஸோ இப்போ இந்த நம்ம தொழிலுக்கு வருவோம். இந்த தொழில் வந்து உங்களுடைய இதுக்கு என்ன மாதிரியான தொழில் சூட் ஆகும் அப்படிங்கிறத சொல்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இப்போ அது வந்து என்னோட ஏரியா ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ட வச்சு நீங்க அத கணிப்பீங்களா? அத சொல்லுவீங்களா?
இல்லைம்மா, இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது மனுஷனுக்கு மனுஷன் மாறும், டைம் டு டைம் மாறும்.
இல்ல வேற. மாறும்.
உங்களுக்கே சின்ன வயசில் ஒரு ஆசை இருந்திருக்கும், நீங்கள் காலேஜ் படிக்கும்போது வேற ஒரு ஆசை மாறும், நீங்கள் இன்னும் வயசாக வயசாக உங்களுக்கு அந்த ஃபீல்ட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அப்படின்றது மாறும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. ம், ம். ம், ம், ம்.
பட் உங்கள் கர்மா மாறவே மாறாது.
மாறாது.
உங்கள் பிறந்த டைமில் ஒரு jathagam எடுக்கிறோம் இல்லையா, அந்த கர்மா மாறவே மாறாது.
ம். ஓகே.
இதிலே காரகத்துவங்கள் இருக்குது. இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு இப்போ உங்களுக்கு புதன் கர்மா இருக்குது அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஆங்கரிங் சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நான் வந்து சொல்லுவேன், ஆங்கரிங்கோட சேர்ந்த மாதிரி லிட்ரேச்சரையும் ட்ரை பண்ணுங்க.
சரி. ம். ஓகே.
நான் வந்து ஆங்கரிங், லிட்ரேச்சர், அப்புறம் இந்த செய்தி வாசிக்கக்கூடிய அந்த ஒரு விஷயம், செய்தி சேகர் சேகரிக்கக்கூடிய விஷயம், இல்லை கேமராமேனு, இந்த கேமரா சார்ந்த துறை, இந்த நாலு ஆப்ஷன் சொல்லுவேன்.
ம். ம்.
இதில் உங்களுக்கு எது இன்ட்ரெஸ்ட்டோ அதை நீங்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம்.
ம். இருக்கும். ஓகே. அதுவே பெரிய ஹெல்ப் தானே!
ஆ இப்போ அதுவே தெரியாமல் எத்தனை பேர் இருக்காங்க?
நம்ம எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி குடுத்துட்டோம்னா, ஏபிசின்னு குடுத்துட்டோம்னா, அதுல ஒண்ணு சூஸ் பண்ணிக்கலாம்.
ஆமாம், இதுவே தெரியாமல் எத்தனை பேர் இருக்காங்க? நான் என்ன ஃபீல்டுக்குள்ளே போகணுன்னே எனக்கு தெரியாத அந்த தெரியாத எத்தனை பேர் இருக்காங்க.
கண்டிப்பா.
ஸோ அதை நம்ம ஷார்ட் லிஸ்ட் பண்ணி கொடுக்குறோம் இல்லையா?
ம். ம். ம்.
ஒன்றும் இல்லை, அது சார்ந்து இவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணும்போது இவங்க அது இவங்களுக்கு அது நாலுல எது இவங்களுக்கு நல்லா வரும்ன்றது இவங்களுக்கு தெரிஞ்சிடும்.
ம். ம். தெரிஞ்சிரும். அதே மாரி இந்த வொர்க் பிளேஸ்ல வந்து கொஞ்சம் பிரஷரா இருக்கு. எனக்கு தெரியல நான் இதுல கன்டின்யூ பண்ணுவேனானே எனக்கு தெரியல அப்படின்னு நெறைய பேர் இருப்பாங்க. நான் நாளைக்கு ஆஃபீஸ் போவேனானே எனக்கு தெரியாதுன்னு வீட்டுக்கு வரவங்க இன்னமும் நெறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன மாதிரியான கைடன்ஸ் இருக்கும்?
ரெண்டு கர்மா இந்த பிரச்சனையில் சிக்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஒன்று செவ்வாயினுடைய கர்மா, இன்னொன்று சனியினுடைய கர்ம பதிவு.
சரி. ம். ம்.
இன்றைக்கி தான் நான் கடைசியாக ஆஃபீஸ் போவேன், நாளையிலேருந்து நான் போக மாட்டேன், எனக்கு அந்த வேலையே வேணாம், அதை நான் துச்சமாக தூக்கி போடுறேன்னு சொல்லக்கூடிய நபர்கள் செவ்வாயினுடைய கர்மா.
ம். ம்.
கிருத்திகை, பூரம், மூலம், ரேவதி, கும்பராசி, கும்பலக்னம்.
சரி.
இன்னொருத்தர் என்னை எப்படியாவது வேலையில் சேர்த்துக்கோங்க, நாளைக்கு என்னை வேலையை விட்டு தூக்கிடாதீங்க அப்படின்ற மாதிரி அந்த கெஞ்சுற ஆட்டிடியூட் இருக்குல்ல, ஏக்கத்தோட என்னால் இவ்வளோதான் முடியும், எனக்கு இவ்வளோதான் வரும்னு சொல்லக்கூடிய நபர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா புனர்பூசம், சுவாதி, அவிட்டம்.
ஏக்கத்தோட. ம். ஓ!
இது ரெண்டு தான் டிஃப்ரென்ஸு. இதில் இந்த செவ்வாயினுடைய கர்ம பதிவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக நம்ம வந்து இந்த ரெண்டு கர்மாவுக்குமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தை நம்ம சஜஸ்ட் பண்ணுறதே இல்லை.
ம். ம்.
போய் இன்னொருத்தர் கீழே வேலை செய்யுங்க, ஒரு ஆர்கனைசேஷன் கீழே, ஒரு கம்பெனி கீழே வேலை செய்யுங்க நம்ம சஜஸ்ட் பண்ணுறதே இல்லை.
ஓ! சொல்றதில்ல.
இவங்க ரெண்டு கர்மாவுக்குமே சொந்த தொழில் தான் நல்லா சூட் ஆகும்.
ம்.
இதில் செவ்வாயினுடைய கர்ம பதிவுக்கு மட்டும் அந்த டெம்பர்மெண்ட் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது.
ம். ஓகே. ஓகே.
வளரும் காலகட்டத்தில் எடுத்த உடனே யாரையாவது எதிர்த்து பேசிடுறது, இல்லை வந்து ரொம்ப துடிப்பாக பேசிடுறது, அதனால பிரச்சனையை சந்திக்கிறது, அதனால கரியரே பாதிக்கப்படுறது.
ம். ஓகே.
ஏன்னா செவ்வாய் தான் கரியருக்கு காரணம்.
கண்டிப்பா. ம். ம். ம்.
உங்கள் கர்மா நெகட்டிவாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு கரியருக்கே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா அது உங்கள் வாழ்க்கையை அது புரட்டி போட்டுரும்.
ம்.
ஸோ அதனால் அந்த ஒரு நிதானத்தை கடைபிடியுங்கள் வளரும் வரைக்கும்.
ஓகே.
வளர்ந்ததுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு ஸ்ட்ரென்த் கிடைச்சதுக்கப்புறம் உங்களுக்குன்னு ஒரு பேக்ரவுண்ட் கிரியேட் ஆனதுக்கப்புறம் உங்களோட ஆளுமையை நீங்கள் செலுத்தலாம்.
ம். ஸோ காலங்காலமா சொல்ற ஒரு விஷயம் என்னன்னா, கால் காசு ஆனாலும் அ கவர்மெண்ட் காசு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னமும் கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கணும்னு ரொம்ப தீவிரமா வந்து ட்ரை பண்றவங்க நெறைய பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு என்ன கைடன்ஸ் குடுக்குறீங்க?
முதல்ல அரசாங்க உத்தியோகத்துக்கு ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியே நான் யாருக்கும் சொல்ல மாட்டேன்.
ம்.
அப்படியே சொன்னாலும் ஒரே ஒரு கர்மாக்கு சொல்லுவேன், ராகுவோட கர்மாக்கு. பூசம், விசாகம், சதயம், தனுசு ராசி, தனுசு லக்னம்.
ம்.
அதுவும் ஆறாம் பாவத்தோடவும் ரொம்ப வலுவாக இருக்கணும், லக்னத்தோடவும் ரொம்ப வலுவாக இருக்கணும், பத்தாம் பாவத்தோடவும் ரொம்ப வலுவாக இருக்கணும்.
சரி.
இந்த கனெக்ஷன் இருந்ததுன்னா நீங்கள் ரெண்டு அட்டம்ப்ட் கொடுக்கலாம் மேக்ஸிமம். அதுக்கு மேலே அந்த பக்கம் தலை வச்சு படுக்கக்கூடாது.
படக்கூடாது.
ஏன்னா நம்ம ரியாலிட்டியை பேசணும். இன்ன தேதிக்கு ஒரு பாயிண்ட் டென் பர்சன்டேஜ் கூட இந்திய பாப்புலேஷனில் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இல்லை.
ம்.
அதுக்கும் குறைவான நபர்கள் தான் கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருக்காங்க.
கண்டிப்பா.
அவ்வளோ காம்படிஷன் இருக்கக்கூடிய ஒரு ஃபீல்டில் நீங்கள் போய் எத்தனை நாள் உங்கள் வாழ்க்கையை உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணுவீங்க?
ம். கரெக்ட்.
ஜாதக அமைப்பெல்லாம் இருக்குது, அதெல்லாம் ஓகே. பட் எத்தனை நாள் அதில் போய் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியும்?
பாதி லைஃப் அதுலயே போயிடும்ல.
அதுக்கு பண் அதுக்கு பண்ணுற செலவை நம்ம வந்து ஏதாவது சொந்தமாக தொழிலில் கூட நம்ம முதலீடு பண்ணிக்கலாம். ஏன்னா இன்றைக்கி அவ்வளோ செலவாகுது கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நம்ம ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னா.
ம். கண்டிப்பா. நீங்க சொல்லக்கூடிய நமக்கு என்ன தொழில் செட் ஆகுமோ, இல்ல நமக்கு என்ன வேலை செட் ஆகுமோ, அதை கேட்டுட்டு அதை நம்ம சூஸ் பண்ணிட்டு போயிடலாம்.
மக்களுக்கு அந்த ஒரு பயம் இருக்குது, இன்செக்யூரிட்டி இருக்குது.
கண்டிப்பா இருக்கு.
அதன் காரணமாகவே தான் கவர்மெண்ட் எக்ஸாம், கவர்மெண்ட் வேலை அப்படின்னு சொல்லி அதில் நிற்கிறாங்க. அது அவசியம் இல்லாத ஒன்று.
ம். ஓகே. இப்போ அடுத்ததாக வெளிநாட்டு வேலை. இதுவுமே ஒரு மோகம் இருந்துகிட்டே இருக்கு இல்லையா? சில பேருக்கு அது இயல்பாவே நடந்துரும். கரெக்டாக படிப்பாங்க, ஈஸியாக வந்து அவங்க கிடச்சிட்டு போயிட்டே இருப்பாங்க. சில பேர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ்க்கு அப்புறமா வெளிநாட்டு வேலை கிடைக்கும். சில பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஆஃபீஸ் மேட் எல்லாரும் ஆன்சைட் போயிடுவாங்க, நான் மட்டும் இன்னும் அதே ஆஃபீஸில் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் கூட ஃப்ளைட்டுக்கு காசு தரேன்ப்பா, என்னை கூட்டிகிட்டு போங்கன்னு சொல்கிற மாதிரியான சுச்சுவேஷன்ஸும் நிறைய பேர் இருக்காங்க. இதுக்கு என்ன கிரகங்கள் காரணமாக இருக்கு?
அதாவது வெளிநாடு போகிறது அப்படின்றது நிறைய பேர் இன்ன தேதியிலையும் பாசிட்டிவ்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. பட் ஆனால் அது அவ்வளோ பாசிட்டிவ் கிடையாது.
ம் ம்
ராகுவோட கர்மா இருக்கும் பட்சத்தில் தான் நீங்கள் வெளிநாடு போகக்கூடிய சூழல் அமைப்பு அப்படின்றது உங்களுக்கு வரும். அதிலே யாருக்கு நெகட்டிவ் அப்படின்றது இருக்குது, யார் எந்த ராசி வந்து வெளிநாடே போக வேணாம் அப்படின்றதும் இருக்குது.
ம் ம்
வெளிநாடு போகிறது வந்து அவ்வளோ ஒரு சுபிக்ஷமான சூப்பரான ஒரு அமைப்பெல்லாம் கிடையாது.
கிடையாது.
ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா, அதிலும் குறிப்பாக சந்திரனோட கர்மாவோட நீங்கள் வெளிநாடு போயிட்டீங்க அப்படின்னா, பரணி மகம் கேட்டை உத்திரட்டாதி, துலா ராசி துலா லக்னம், கன்னியா ராசி கன்னியா லக்னம், இந்த குடும்பத்திலேருந்து ஒருத்தவங்க வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா, இல்லை இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்களே வெளிநாடு போயிட்டாங்க அப்படின்னா, there is no return.
ம் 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 ஓ.
அந்த குடும்பம் பரம்பரை அவங்களோட அடுத்த தலைமுறை அப்படின்றது அந்த ஊரில் இருக்காது, வெளிநாட்டில் தான் இருக்கும்.
ஓ.
அவங்க இந்தியா பக்கமே வராமல் போகிறதுக்குமான வாய்ப்புமே இருக்குது.
ம் ம் வாய்ப்புகள் இருக்கு. ஓ, ஸோ இதுதான் நீங்கள் அந்த ஃபார்முலா நீங்கள் அப்ளை பண்ணுறது.
ஆமாம், அதாவது அந்த வளர்ச்சி அப்படின்றது, அந்த அந்த பரம்பரையோட வளர்ச்சி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து இருக்கணும். அது வந்து ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போனாங்க, அதோட அவங்க ஆள் அட்ரஸே இல்லாமல் போயிட்டாங்க, அவங்க வரவே இல்லை அப்படின்ட்டு சொல்லக்கூடாது.
ம் ம் ஆமாம்.
வெளிநாடு போய் நீங்கள் எப்படி நீங்கள் வளர்ச்சி அடைந்தாலும் சொந்த ஊரில் வாங்குற பேர் இல்லை உள்ளூரில் வாங்குற பேர் மாதிரி வராது.
ஓகே.
நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னா அதோட நீங்கள் சொந்த ஊர் பெருமையை நீங்கள் பேசவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு சூழல் நிலவும்.
ம் ம் ஓகே.
அதே மாதிரி ரிஷப ராசி ரிஷப லக்னத்துக்கும் சரி, சிம்ம ராசி சிம்ம லக்னத்துக்கும் சரி, ஃபாரின் ட்ரை பண்ணும்போது தடங்கள் வந்ததுன்னா ரொம்ப நல்லது. கடவுள் உங்களை காப்பாற்றுறாரு, பிரபஞ்சம் உங்களை காப்பாற்றுதுன்னு நினச்சி இங்கேயே இருந்துக்கோங்க.
இருந்துக்கலாம்.
போயிட்டீங்க அப்படின்னா இங்கேருந்து போகும்போது உங்களுக்கு ஏதாவது கடன் இருக்கும், இல்லை ஏதாவது கமிட்மெண்ட் இருக்கும், அதை மட்டும்தான் உங்களால் அடைக்க முடியும்.
ம்
அதுக்கு மேலே உங்களால் பெருசாக பொருள் சேர்க்க முடியாது.
ம் ம்
சேர்த்தாலும் திரும்ப நீங்கள் இந்தியா வரணும்னு நினைக்கும் போது அது உங்களுக்கு பயன் இல்லாமல் போகும்.
ஓகே.
ஸோ முடிஞ்ச அளவுக்கு அப்ராட் அப்படின்றத யாரும் கன்சிடர் பண்ண வேண்டாம்.
வேண்டாம்.
என்னை பொறுத்த வரையில் ரொம்ப பணம் சம்பாதிக்கணும், ஷார்ட் டைமில் பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கக்கூடிய நபர்களை வேணால் கன்சிடர் பண்ணுங்கள்.
சரி.
திரும்ப இங்கே வர பிளான் பண்ணுங்கள்.
Okay, super.
இப்போது க்ரோத்தே இல்லாமல் இருப்பாங்க. இப்போது ஒரே இடத்துல ரொம்ப வருஷம் இருக்கிறது ஒன்று தான், கரெக்டாக ப்ராப்பராக வந்து இன்க்ரிமெண்ட் வந்து ப்ரொமோஷன்ஸ் வந்து அது ஒரே இருபது வருஷம் இருப்பாங்க, அழகாக வந்து ரிட்டையர்மெண்ட் கொடுத்து பார்ட்டிலாம் வச்சு அனுப்புவாங்க. அது ஒரு ரகம். இன்னொன்று வந்து எந்த க்ரோத்தும் கிடையாது, எங்கே போனாலுமே திரும்ப எனக்கு ஃப்ரெஷர் லெவலில் தான் நான் வந்து பே வாங்கிட்டே இருக்கேன் அப்படின்னா இது என்ன காரணமாக இருக்குது?
அதே நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்னேன் இல்லையா, சனியினுடைய கர்ம பதிவு.
அதே தான்
என்னை எப்படியாவது வேலையில் சேர்த்துக்கோங்கப்பான்னு சிலர் இருப்பாங்க இல்லையா.
இருக்காங்க. ம்.
புனர்பூசம் சுவாதி அவிட்டம் கன்னி ராசி கன்னி லக்னம், அவங்களுக்கு தான் இந்த இந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றது நிலவும்.
ஓகே.
கடின உழை உழைப்பாளியாக இருப்பாங்க. நான் சொன்ன இந்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் கடின உழைப்பாளியாக இருப்பாங்க.
ம்.
நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஹார்ட் ஒர்க் இவங்களால பண்ண முடியும்.
ம்.
இன்னும் ஸ்ட்ரெச் பன்னெண்டு மணி நேரம் கூட வேலை செய்ய முடியும்.
ம்.
ஆனால் இவங்களுக்கெல்லாம் இவங்களுக்கு வேண்டியதை தேவையானதை தேவையான நேரத்தில் பேசி இவங்களுக்கு பழக்கமே கிடையாது.
ஆ ஓகே.
எங்கே பேசணுமோ பாயிண்ட் அங்கே பேசாமல் அமைதியாக வந்துட்டு பின்னாடி பேசுவாங்க.
ம் ம் ம்.
அப்படி இல்லைன்னா பின்னாடி புலம்புவாங்க.
ம் ம் ம்.
இவங்களால போல்டாக பேச முடியாது.
ம் ம்.
சனி அப்படின்னாலே இந்த சனியோட கர்ம பதிவு, சனி அப்படின்னாலே வந்து அடிமைக்காரகன்.
ஓ!
அடிமைகளை நம்ம சனின்னு சொல்லுவோம். அடிமைக்காரகன் அந்த காரகத்துவத்தில் அது வருது, சனியோட கர்மா கீழே வருது.
ம்ஹ்ம்.
அதனாலேயும் என்னவோ இவங்க எவ்வளோ வேலை செஞ்சாலும் ஒரு அடிமைக்கு உண்டான பேமெண்ட்டு தான் இவங்களுக்கு கிடைக்கும், சொற்பமாக கிடைக்கும்.
கிடைக்கும்.
இவங்க லெவலில் ஒருத்தவங்க சேருவாங்க, இவங்களை தாண்டி அவங்க போயிடுவாங்க, அதையும் தாண்டி அவங்க போயிடுவாங்க, அப்பயும் இவங்க அதே லெவல்லே இருப்பாங்க.
ஆ. அதே லெவல்ல இருப்பாங்க.
அந்த க்ரோத் அப்படின்றது இருக்காது. ஏன்னா because of character, போல்டாக பேச தெரியாது, தனக்குள்ளவே ஒரு இன்செக்யூரிட்டி எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும்.
okay. ஓகே.
யாராவது வழி யாராவது போகணும் அப்படின்னா கூட நீங்கள் போயிடுங்க அடுத்த லெவலுக்கு, நான் வரேன் நான் வரேன் நீங்கள் போங்க அப்படின்ற மாதிரி அந்த அது பெருந்தன்மையாக அது பண்ணுற மாதிரி இருக்கும்.
ம்.
பட் ஆனால் இன்செக்யூரிட்டி, அந்த லெவலுக்கு போனால் நம்மளால் அது பண்ண முடியுமா, அடுத்த லெவல் ப்ரொமோட் ஆனால் இவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கே, இவ்வளோ ப்ரெஷர் இருக்கே அப்படின்னு நினச்சி இவங்களே வந்து இவங்களை தாழ்த்திப்பாங்க.
ஓகே. ம் ம் ம்.
ஸோ அதுதான் மூல முதல் முதற் காரணம்.
ஓகே. ஓகே. ஸோ இப்போ இருக்கக்கூடிய டூ கே கிட்ஸ்க்கும் புரியுற மாதிரி ரொம்ப யதார்த்தமாக சொன்னீங்க. ஏன்னா jathagam அப்படின்னாலே அதெல்லாம் வயசானவங்க பெரியவங்க தான் பார்ப்பாங்கன்னு. ஆனால் இப்போ வந்து நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும். ஏன்னா ஒரு ஒரு ஸ்டெப் எடுக்கும்போது எல்லாருமே வந்து அதை ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இந்த DNA ASTROLOGY அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்துட்டு நீங்கள் பின்னாடி என்ன நடக்க போகுதுன்னு முன்னாடியே நீங்கள் அந்த ஆப்ஷன்ஸ் கொடுக்கும்போது நம்ம டைம் வேஸ்ட் பண்ணாமல் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிஞ்சது சார். மிக்க நன்றி.
நன்றிமா.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.